ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் டக்குன்னு ஒரு டிஃபன் சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி ஒரு ரவா உப்புமா தாங்க செய்ய போகிறோம் டிஃபனுக்கு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம நீங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து வெளியே வாங்குகிற எண்ணெயாக இருந்தால் வாசனை கட்டாத சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா சாப்பிட முடியாதுங்க, திகட்டுற மாதிரி ஒரு ஸ்மெல் வருங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து ரவைக்கு நல்லா மணத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்குங்க. ரவை தாளிக்கிறப்ப நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கடலப்பருப்பு உளுந்தப்பருப்பு சேர்த்திக்கிறேங்க. இப்போ ஒரு கைப்பிடி நடக்கலை பருப்பு சேர்த்திக்கிறேங்க. பச்சையாக சேர்த்திக்கிறேங்க, வறுத்தது இல்லைங்க, பச்சை நடக்கலை பருப்புங்க. இதை நம்ம இந்த பருப்பு வறுபடுற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. நம்ம பச்சை பருப்பு தான் சேர்த்துனுங்க. வறுத்த பருப்பு போட்டோம்னா அதில் உப்பு இருக்குங்க, அதில் வேறு மாதிரி ஒரு ஸ்மெல்லு வருங்க, நல்லா இருக்காது. பச்சையாக தாங்க சேர்த்து இது நம்ம இந்த மாதிரி வதக்கி தாங்க உப்புமாக்கு சேர்த்தணும். இப்போ நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க நடக்கலை பருப்பு. பச்சைனா பச்சை பருப்பு இருந்தாலும் நம்ம சேர்த்திக்கலாங்க சீசனில் கிடைக்கிறப்ப. இது வந்து காஞ்சதில் பச்சை பருப்புங்க. இப்போ இது கூட வரமிளகா வந்து ஒன்று சேர்த்திக்கிறேங்க. பச்சை மிளகா ஒரு 3 மிளகா வெட்டி வச்சுக்கிறேங்க. இது நம்மளுக்கு சைட் டிஷ்ஷே இல்லாமல் அப்படியே வெறுமனே சாப்பிட்லாங்க. ஒரு தயிர் இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாங்க. இல்லை ஊறுகாய் எதுவுமே வேண்டி இல்லைனாலும் அப்படியே சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி நான் செய்கிற மெத்தடில் செஞ்சால் பச்சை மிளகா ஒரு 4 மிளகா போட்டுருக்குறேங்க. அதையும் சேர்த்தி வதக்கலாங்க. நம்ம பல்லாரி வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கருவேப்பிலையில் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாங்க கொஞ்சமாக. இது கூடவே பூண்டு வந்து ஒரு பூண்டு வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, தொளிச்சு அதையும் சேர்த்திக்கலாங்க. இஞ்சி வந்து பொடுசாக ஒரு துண்டு வந்து இந்த அளவுக்கு வெட்டி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி பொடுசாக இதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் மல்லி இலையை சேர்த்திக்கலாங்க. நம்ம தண்டோடு இருக்கிறத தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம நான் வந்து ஒரு 1/4 கிலோ ரவை எடுத்துருக்குறேங்க. அதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கிறேங்க. மயில் மார்க் சம்பா ரவை தான் எடுத்துருக்குறேங்க.
அப்போ வந்து தண்ணி வந்து நம்ம சாதம் செய்யறதுக்கு எப்படி தண்ணி வைப்போமோ அதே அளவில் தண்ணி வச்சுக்கிறேங்க. 1க்கு 2 அப்படிங்கிற இதில் தண்ணி வந்து சேர்த்திக்கிறேங்க நான். இது நம்மளுக்கு அந்த உப்பு கல்லுப்பு போட்டிருக்க இப்போ கரைஞ்சி ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், தண்ணி கொதிச்சு வருதுங்க. இப்போ நம்ம ரவையை அது கூட சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திருப்பி மூடி வைக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணி மல்லியில் சேர்த்துக்கலாங்க. மல்லியில் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து கடைசியாக ஒரு 2-3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, மணமாக. சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், சுவையான ரவா உப்புமா நம்மளுக்கு 4 நிமிஷத்தில் ரெடிங்க. அதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேண்டியது இல்லைங்க. இருந்தால் சைட் டிஷ் வச்சுக்கலாங்க, இல்லைன்னா இப்படியே சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.